எனதருமை கடகராசி அன்பர்களே, இளகிய மனசுங்க. கடகராசின்னு சொன்னால் இளகிய மனசு, ஈர மனசு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான். நிறைய பேருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேலே இருக்கக்கூடிய மோகம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற எண்ணம். ஜென்மத்துக்கு குரு வந்த உடனே என்ன ஆயிரும்னா, தன்னுடைய பணத்தையெல்லாம் கொட்டி தங்கத்தை வாங்கணுங்கிற எண்ணம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தங்க விலைவாசி கூடத்தான் போகுது, நான் மறுக்கலை. உங்களுக்கு நான் முதலையே சொல்லியிருக்கேன் பொது பலன்களில், தங்கத்தை வந்து விலைவாசி கட்டுப்படுத்த அரசு சில முயற்சி பண்ணும்னு. ஆனால் இருக்கிறதெல்லாம் தூக்கி தங்கத்தில் போட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை நடத்த என்ன பண்ணுவீங்க? அந்த ஒரு நெருக்கடி இருக்குது. இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு சில நெருக்கடியை கொடுத்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையை கொடுக்கும். உங்களுக்கு உயர்கல்வியை ரொம்ப அற்புதமாக கொடுக்கும். திருமண தடை யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அந்த திருமண தடையை போக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நல்ல மனதுடையவர்கள் உங்களோடு இந்த ஆண்டு இருப்பாங்க. அதுதான் முக்கியம். நீங்கள் உங்களுக்கு யார் துணைக்கு இருக்கிறாங்க, உங்கள் கூட யார் இருக்கிறாங்க, கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு தான் ஆட்கள் அதிகம். இப்போ நல்லவங்களுடைய துணை கிடைக்கும். அதனால உங்கள் வாழ்க்கை ரொம்ப முன்னேறும். உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், நல்ல நண்பர்கள். இந்த ஆண்டு என்ன பண்ணணும், நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, மாதா பிதா குரு தெய்வம் நாங்கள் ரொம்ப முக்கியம். உலகத்தில் அம்மா தான் ரொம்ப முக்கியம். அந்த அம்மா சொல் யாரை சுட்டி காட்டுகிறார், இவன் தான் உங்கள் அப்பான்னு யாரை சொல்கிறாளோ அவளை தான் அவளை தான் நம்ம நம்புகிறோம், தந்தை என்று நம்புகிறோம். அதை தான் அம்மாவை முதல்ல வச்சு அப்பாவை ரெண்டாவதாக வச்சாங்க. அப்புறம் குரு, நாங்கள் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய குருவை நம்புனாங்க. அதற்கு பிறகுதான் தெய்வத்தையே நம்முடைய முன்னோர்கள் வச்சாங்க இல்லையா? அந்த குரு பகவான் வந்து மாதா ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு. அன்னையே குருவாக நின்று வழிகாட்டுவார். தாயுமானவர் வழிபாடு செய்யணும். கடகராசிக்காரர்கள் தாயுமானவரை வழிபாடு செய்கிற போது இந்த ஆண்டு ஒரு அற்புதமான பலன்களை தரப்போது. நல்ல தனலாபம், அதே நேரத்தில் பொருளாதார நெருக்கடி, நல்லவங்களுடைய தொடர்பு, அப்படி எல்லா வகையிலையும் நல்லா இருக்கு.